குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போது சேலம் மாவட்டம் குப்பனூர், எந்த ஒன்றியங்க இது?
அயோத்தியப்பட்டினம்.
அயோத்தியப்பட்டினம் ஒன்றியம். ஏற்கனவே அயோத்தியப்பட்டினத்தில் ரெண்டு மூணு நண்பர்கள் நம்ம அறிமுகம் ஆகியிருக்காங்க. இவங்க நடராஜன், இவங்களும் அந்த குப்பனூர் அப்படிங்கிற ஊரில் இங்கே விவசாயம் செஞ்சுட்டு வராங்க. இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக தமிழர் வேளாண்மையினுடைய காணொலிகளெல்லாம் பார்த்துட்டு இங்கே நம்ம வரணும் அப்படின்ட்டு விருப்பத்தின் பேரில் அழைச்சிருக்காங்க, வந்திருக்கோம். இதில் வந்து ஒரு எட்டரை ஏக்கர் இது வந்து ஏற்கனவே இவங்க நிலம் வாங்கி விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. நெல் நடுறாங்க, வாழை, கிழங்கு, தென்னை எல்லாம் கூட இருக்குது. தென்னையெல்லாம் காய்ப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. மலை அடிவாரம், கொஞ்சம் கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம், ஏற்காடு மலைன்னு சொல்லலாம். இதை மலையினுடைய அடிவாரத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த காற்று வந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பு, இந்த மரத்தோட மட்டையெல்லாம் உடச்சி தள்ளிடும். நீர் ஆனால் இங்கே போதுமான அளவு நீர் இருப்பு இருக்குது. ஒரு எழுபத்தஞ்சு அடி கிணறு, கிணத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கு குறையாம தண்ணி இருக்குது இப்போ இருப்பு. இதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும், நில அமைப்பை மேம்படுத்தணும், மண் வளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். இந்த மாதிரி நிறையா கல் கல் பூமி, ஒரு முப் ஒரு நாற்பது அடி வரைக்கும் மண்கண்டம். மண்கண்டமாக இருந்தாலுமே இந்த மாதிரி வழுவழுப்பான உருளை வடிவமான கல் நிறையா இடைச்சி வச்சது மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள், தேய்ச்சது மாதிரி. இந்த மாதிரி கல் க கல் வந்து நிறையா இதில் அகப்படுது. இதை எடுத்து போட்டுட்டு தான் எங்கே தோன்றினாலும் இந்த கல் இருக்குது. கல் கலந்த பூமி, ஏன்னா பக்கத்தில் மலை இருக்கிறதுனால இங்கே விவசாயம் செய்யணுங்கிற அடிப்படையில் நம்ம வந்திருக்கோம். இந்த பூமியை தமிழர் வேளாண்மை முறையில் வளமாக வளத்தை உருவாக்கணும். வளம் இருக்குது, இன்னும் வந்து சிறப்பான முறையில் நீர் ஆதாரத்தை பெருக்கிறதோட இன்னும் நல்லா வளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். இந்த என்ன சொல்ல வரோன்னா ரெண்டே விஷயந்தான். கடல் எவ்வளோ பெருசு ஆழம்னு தெரியும். ஒரு சின்ன மரத்துண்டு நடுக்கடலில் சிக்கிறவனுக்கு ஒரு சின்ன மரத்துண்டு கிடச்சா கூட போதும், தப்பிச்சிருவான். ஒரு கப்பல்லையே பயணிக்கிறோம், கப்பல் உடஞ்சி போனால் கூட அதில் இருக்கிற மரத்துண்டு கிடச்சா கூட தப்பிச்சு போயிடுவான் அவன். அது போலவே தரையில் வந்து கப்பல் ஓட்ட முடியாது இல்லைங்களா? அதுதான் நீங்கள் இதே வித்தியாசம்தான். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். தரைன்னா அங்கே தேரை தான் ஓட்ட முடியும், கடல்னா கப்பல் தான் ஓட்ட முடியும். கப்பலை கொண்டு வந்து தரையில் ஓட்ட முடியாது, தேரை கொண்டு போய் கடலில் ஓட்ட முடியாது. அது மாதிரி நஞ்சை புஞ்சை ரெண்டே தான் வேளாண்மைன்னா. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. புஞ்சைன்னா நஞ் புஞ்சைன்னா வெப்பாத்தி குழி இருக்கணும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் பூமி குடிக்கணும், அந்த அமைப்பாக நீ பூமியை மாற்றணும். அது பக்கத்துலேயே கூட நெல் நடுற வயல் இருக்கலாம், நஞ்சை இருக்கலாம். ஆனால் அங்கே பெய்கிற நீர் பூரா ஒரு சொட்டு கூட உள்ளே போகக்கூடாது, தேங்கி நிற்கணும். இந்த அடிப்படையை தான் நம்ம அழி சொல்லி வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். இந்த அடிப்படையை உருவாக்க கற்றுக்கணும். இந்த கிணத்தோட அடிப்படை பாருங்கள், மொத்தம் எழுபத்தஞ்சு அடி கிணறு, ஒரு முப்பது அடி அளவுக்கு நீர் மட்டம் இருக்குது. மேலே பாக்கி ஒரு நாற்பது அடிக்கு மேலே இந்த சிமெண்ட் பைப்பு போட்டு ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கிறாரு. இந்த கிணத்தோட தூய்மை, இந்த நீர் ஊறுறதுக்கு அடிப்படை இந்த மாதிரி கிணத்தோட சுவரில் இந்த சரிவு அமைக்கணும். மண் கண்டம் அமைச்சிங்கன்னா தான் தண்ணீர் மேல்புறத்தில் பெய்கிற தண்ணீர் வந்து கசிஞ்சு உள்ளே போனாலே கிணத்தோட தூய்மை கெட்டுரும். மேல்புறத்தில் நல்லா அணைஞ்சி வெளியில் தான் தண்ணி நிற்கணும். அப்போ தான் தண்ணி ஊறும். இப்போ ஒரு ஆற்றுலையே ஊற்று தோண்டுறோன்னா மேலே ஆற்றுல ஓடி வர்ற தண்ணியை ஊற்றுல த திறந்து விட்டு குடிப்போமா? அது கெட்ட தண்ணி, அது அசுத்தம்னு நம்ம சொல்லுவோம். ஊற்று ஊற்றுனா தண்ணி ஊறி வரணும், அதுதான் நல்ல தண்ணி இல்லையா? மேலே உள்ள தண்ணியை மொண்டு க மேலே ஆற்றுல வர்ற தண்ணியை ஊற்றுல திறந்து விட்டு குடிப்போமா? குடிக்க மாட்டோம். ஏன்னா அது தூய்மை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி கிணத்துல நீர் ஊறணும்னா என்ன சின்ன சுற்றிலும் மண்ணை அணைச்சிடணும். உள்ளே வந்து மேலே மேல்புறத்தில் எங்கிருந்தும் தண்ணீர் உள்ளே கசியக்கூடாது. இந்த அடிப்படை புரிஞ்சுக்கோங்க. இதையும் செய்ய சொல்லியிருக்கிறோம். இந்த வ வெப்பாத்தி குழி வந்து புஞ்சை கட்டமைப்பில் வெளியில் இருக்கிற தண்ணீர் உள்ளே வராமல் அடைக்கணும். வெப்பாத்தி குழி எடுத்தாலுமே அது போலவே உள்ளே இருக்கிற தண்ணீர் வெளியில் போகக்கூடாது. அதே சமயம் உள்ளே எவ்வளோ மழை பொழிஞ்சாலும் பூமி குடிக்கிற அளவுக்கு அந்த கட்டமைப்பை மாற்றணும். தென்னைக்கெல்லாம் போதுமான அளவு மண்கண்டம், வெப்பாத்தி குழி. சரிங்களா? இந்த அடிப்படையை அமைச்சிட்டோம்னா காலங்காலத்துக்கு நிலையான வேளாண்மை, அது தன்னைத்தானே காத்துக்கும் அப்படிங்கிற அடிப்படை. இதை செய்ய சொல்லியிருக்கிறோம். அடுத்தடுத்த பதிவுகளில் நிகழ்வுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.